ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மனுஷன் பாருங்க, காலையிலிருந்து அவன் இளைப்பாறுகிற நேரம் வரைக்கும், ராத்திரி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒன்றை தேடி போயிட்டே இருக்கிறான். எந்த மனிதன் எடுத்தாலும் சரி, வேகமாய் ஓடுகிறான். எதற்குன்னு கேட்டால் பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு ஜான் வயிற்றுக்காக அப்படின்ட்டு இருக்கலாம். இல்லைன்னு மனிதன் விரும்புகிறவருடைய மிகப்பெரிய காரியம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு தான் அந்த ஓட்டம். எங்கேயோ ஓடுகிற யாரை நிறுத்தி கேளுங்க, கடைசி அதனுடைய முடிவு எதில் வந்து நிற்கும் அப்படின்னா, வாழ்க்கையில் சமாதானமாக சந்தோஷமாக இருக்கணும். அப்படி போகிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா 99% எங்கே போயிருந்தாங்க அப்படின்னா, சந்தோஷம்னு ஒன்றை தேடி போய் கடைசி அந்த சந்தோஷத்தை இழக்கிற கூட்டம் தான் ரொம்ப அதிகமாக நம்ம பார்க்குறோம். சந்தோஷத்துக்காக தவறான வழிகளில் போகிறான், பீடி குடிக்கிறான், சாராயம் குடிக்கிறான், சினிமா பார்க்கிறான், பலவிதமான பாவத்தை அதுதான் தனக்கு சந்தோஷம்னு நினைக்கிறான். எதை சந்தோஷம் என்று நினைக்கிறான், பிற்காலங்களில் அவனுடைய வாழ்க்கையில் வந்து அதுதான் அவனுடைய சந்தோஷத்தை கெடுக்கிற ஒரு காரியமாய் மாறிவிடுகிறது. அப்போ எப்படி தான் வசதி செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, இந்த அனுதின கன்மலை நிச்சயம் கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்கு வேதம் நமக்கு நல்ல சந்தோஷத்தை தருகிறது. ஆண்டவர் நமக்கு நல்ல சந்தோஷத்தை தருகிறார். நம்ம அதை அநேக நேரம் எப்போதுமே வந்து ஆண்டவரை மறந்துடுறோம், பல வழிகளில் மறந்துடுறோம். ஜெபம் நமக்கு ஒரு நல்ல சந்தோஷமான ஒன்று, வேதத்தை வாசிப்பது சந்தோஷம், ஆண்டவருடைய பிள்ளைகளோடு கூட இணைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதெல்லாம் இந்த உலகத்தில் யாரும் தர முடியாது, ஆண்டவர் ஒருவர் தான் தர முடியும். அதைத்தான் பேதுரு தன் நிருபத்தில் எழுதும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவ்விதமாக எழுதுகிறார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னா,
நீங்கள் அவரை காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள். இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமா இருக்கிற சந்தோஷமுள்ளவர்களாய் களி கூர்ந்து.
பார்த்தீங்களா, பார்க்கலை, நம்ம அவரை காணாமல் இருந்தோம், ஆனாலும் அவர்கிட்ட தான் அன்பு கூறுகிறோம். அவரை தரிசிக்கிற முகமுகமாய் அவரை பார்க்கலை. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அவர் நம்மோடு இருக்கிறார், அவரை பார்க்கிறோம், அவர் நம்ம கூடவே வராரு, நமக்கு கிரியை செய்கிறார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் பற்றி இந்த உலகத்தில் யாராலும் தர முடியாது. ஆண்டவர்கிட்ட சொல்லி முடியாத சந்தோஷத்தை வைத்திருக்கிறார். இன்றைக்கி நம்ம எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, ஹாப்பியாக இருப்பதற்கு காரணம் அவர் நம்ம கூட. எத்தனை பிரச்சனை நம்ம கடந்து வந்திருக்கிறோம், நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சந்தோஷமாக வச்சுருக்கிறாரா? அப்புறம் எதுக்கு அவரை மறந்து வேறு யாரையோ தேடி, வேறு எதையோ தேடி, வேறு எத்திசையிலோ போய் நீங்கள் பாடுபடுறீங்க? ஆண்டவர் மிகுந்த சந்தோஷத்தை வைத்து வாழ்க்கையில் தன்னுடைய சந்தோஷத்திற்காக ஆண்டவர்கிட்ட வந்த அத்தனை பேர்களும் பாருங்க, சொல்லி முடியாத சந்தோஷம். ஆபிரகாம் அழைத்தார், ஊர் பேர் ஒன்றும் தெரியாது, வானார் வந்தார். ஆனால் 100வது வயதில் ஒரு குழந்தை கொடுத்தாரு. அவனுக்கு பேரை, பையனுக்கு பேரே சிரிப்புன்னே வச்சுட்டான். சிரிப்பு எப்போ வரும்? சந்தோஷம் இருந்தால்தான் வரும். அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் அவங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுக்கிற பாருங்க. சிலுவையில் கல்லணை பாருங்க, சாக போகிற சமயத்தில் அவனுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய மிகுந்த ஒரு சொல்லி முடியாத சந்தோஷம். எப்படி அதை வர்ணிக்கவே முடியாது. நரகத்துக்கு போகிறவன் ஒரு நொடி பொழுதுல அவன் தேவ சந்நிதிக்கு போகிறான். அப்போ அதை யார் கொடுத்தா அப்படின்னா தேவன் இயேசுநாதர் தான் கொடுக்குறார். சொல்லி முடியாத அளவிற்கு சந்தோஷம். வயது முதிர்ந்த போது கூட ஆபிரகாமுக்கு சகரியாவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதிர்ந்த வயது காலத்து கிழவன் கிழவி என்று சொல்லக்கூடிய காலகட்டத்தில் கர்த்தர் ஒரு அற்புதத்தை அவர் செய்கிறதெல்லாம் பார்க்கிறோம். அதனால் சந்தோஷத்தை தேடி வேற எங்கேயோ ஓட வேண்டாம். நீங்கள் ஆண்டவர்கிட்ட வந்துடுங்க, அவரை பிடித்து கொள்ளுங்கள், அவருடைய பழகுங்க, அவர்கிட்ட கேளுங்க. அவர்கிட்ட பார்த்து அவர்கிட்ட கேட்டாலே போதும், அவரோடு பழகுனாலே போதும், இந்த உலகமும் உறவும் தர முடியாத சந்தோஷத்தை தந்து நிச்சயம் உங்களை நடத்தும். God bless you.